Welcome to MSK Life Clinic Foundation. வாழ்வியல் சிக்கல் ஏற்படும் பொழுது அந்த சிக்கலுக்கான தீர்வை தேடாமல் நேரடியாக இந்த பிரச்சனையை நீதான் தீர்த்து கொடுக்க வேண்டும் என்று கடவுளிடம் தன்னுடைய கடமையை சுமத்திவிட்டு கடவுளை இவர்கள் புகார் சொல்லிக்கொண்டு கடவுள் மீது இவர்களுடைய பொறுப்பை சுமத்திவிட்டு கடைசியில் கடவுள் மீது குற்றம் சொல்கிறார்கள். இது இயற்கை கோட்பாட்டுக்கு எதிரானது. இயற்கை, பிரபஞ்சம், கடவுள் என்பதெல்லாம் உங்களுடைய கடமையை சரியாக செய்ய வேண்டும். அந்த கடமையை செய்து கொண்டிருக்கும் பொழுது ஏற்படக்கூடிய இடர்பாடுகளை நீக்கும் அறிவை பெற வேண்டும் என்ற நோக்கில்தான் நம்முடைய முன்னோர்கள் வழிமுறைகளை பயன்படுத்தியுள்ளார்கள். ஆனால் இவர்கள் அதை வழிபாடு என்று பயன்படுத்தி கொண்டார்கள். பிரபஞ்சம் இயற்கையினுடைய வழிபாடு என்பதை விட அதனுடைய வழியில் செல்வதுதான். உதாரணமாக நம்முடைய மழைக்காலம் வரும்பொழுது ஆரம்ப காலத்திலிருந்தே உழுது வைத்து இருப்பார்கள். அந்த உழுது வைத்த நிலத்தில் மழை பெய்யும் பொழுது அது விளைச்சலை கொடுக்கக்கூடிய விதைத்தலுக்கு காரணமாக அமைகிவிடுகிறது. ஆனால் இவர்கள் அந்த கால சூழ்நிலைக்கேற்ப செயல்படாமல் விட்டுவிட்டு கடவுளே நீ கொடுக்கவில்லை என்று சொல்வது இயற்கை என்கின்ற பிரபஞ்ச விதிக்கு எதிரானது. நிச்சயமாக இயற்கை எந்த பொறுப்பையும் நம் மீது திணிப்பதில்லை. இயற்கை எதெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை முன்கூட்டியே நிர்மாணித்து அந்த இயற்கை வழியில் செல்லக்கூடியவர்கள் வெற்றி பெறுவார்கள். ஆனால் இயற்கை வழியில் செய்யாமல் நான் வழிபாடு மட்டும்தான் செய்வேன், நீதான் செய்ய வேண்டும் என்பது இயற்கை பிரபஞ்ச விதிக்கு எதிரானது என்பதை பல வருடங்களாக நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வருகிறார்கள். ஆகவே வழிபடுதல் அல்லது வழிபாடு செய்தல் இதில் எது சரியான்றால் இயற்கைக்கு வழிபடுதல், அதாவது இயற்கை வழியில் செல்லுதல்தான் என்பதை பற்றிய ஒரு விளவியல் விழிப்புணர்வு தான் இந்த பதிவு. நண்பர்களே, யாரும் எந்த பொறுப்பையும் செய்யாமல் அதற்கு கடவுள் மீது திணிப்பது என்பது அந்த கடவுள் கொள்கைக்கு கோட்பாடுக்கு எதிரானது. ஆகவே பொறுப்பை உணர்ந்து செய்தால் வெறுப்பு வராது. பொறுப்பில் மாற்றங்கள் இருக்கும் பொழுது அல்லது பொறுப்பு முறைகளில் வேறுபாடு இருக்கும் பொழுது எதிர்பார்க்கக்கூடிய விளைவு என்கின்ற ரிசல்ட் வராது. ஆகவே பொறுப்புணர்ந்து செய்யதான் இந்த வழிபடும் முறை, வழிபாடு அல்ல, வழிபடும் முறை, இயற்கைக்கு வழிபடும் முறையை உருவாக்கியுள்ளார்கள். அந்த இயற்கை வழிபடுதான் மக்கள் பின்னால் வழிபாடு என்று மாற்றிக்கொண்டார்கள் என எங்களுடைய உளவியல் ஆய்வு தெரிவிக்கிறது.
அதை பற்றிய விழிப்புணர்வு தான் இந்த பதிவு.
Welcome to MSK Life Clinic Foundation.
மன அழுத்தம் வந்துவிட்டது என்று சொல்லிவிட்டு ஏதாவது வழிபாட்டு ஸ்தலத்துக்கு சென்றால் எனக்கு நலமாகிவிடும் என்று சொல்கிறார்கள். இப்போ நாங்கள் கேட்குற கேள்வி, இது நீங்கள் வழிபடும் கடவுளுக்கு எதிரான ஒன்று. உங்களுடைய கடமையை செய்யாமல் தப்பித்துவிட்டு கடவுளே காப்பாற்று என்று சொன்னால் நீங்கள் வழிபடும் கடவுள் எப்படி உதவுவார்? அப்போ நீங்கள் கடமையை தவற விட்டு போட்டு தான் கடவுளை அடைகிறீர்கள். அப்போ கடமையை செய்வதுதான் கடவுள் உணர்வு என்பது ஏன் உங்களுக்கு தெரிவதில்லை? இதனால் என்ன செஞ்சுறாங்கன்னா, தான் தப்பிக்கும் ஒரு செயலாகவே கடவுள் வழிபாட்டை பயன்படுத்துகின்றனர். இன்னும் ஒரு சிலர், நான் வெளியில் வாக்கிங் போனால் நல்லா இருக்குங்கிறாங்க. அப்போ வீட்டில் செய்யக்கூடிய வேலைகளிலும் தப்பித்து சென்றால் அவங்களுக்கு நலமாக இருக்கிறது. அப்போ பிரச்சனைகளை இவங்க தப்பிக்க செல்வதை திறன் என்று சொல்கிறார்களா, இல்லை பிரச்சனையை சமாளிக்க தெரியாமல் அந்த திறனை உருவாக்காமல் தப்பிச் செல்வதையே வாடிக்கையாக வைத்துக்கொண்டு அதுவே தனக்கு ரிலாக்ஸ் அல்லது மனம் தளர்வாக மனம் ஓய்வாக இருப்பது என்பதாக கற்பனை செய்து கொள்கிறார்களா? ஆகவே ஒவ்வொருவரும் இப்படித்தான். பலர் தன்னுடைய வேலையை செய்யாமல் அது நடக்க வேண்டும் என கடவுளை வழிபடுகின்றனர். ஆனால் கர்ம வினை கர்ம பலன் என்பது எங்கே என்பது தெரிவதில்லை. அதாவது வினை பயன் வினை செயல் இவைகள்தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த வினையையும் வினை செயலையும் நீங்கள் செய்யாமல் உங்களுக்கு பதிலாக ஒரு வேலைக்காரன் நல்ல கடவுள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பல பேர் இப்படி சொல்லும்போது கடவுளுக்கு எல்லா சக்தி இருக்குது, அப்போ எல்லாமே செஞ்சிருவாருன்னு சொல்கிறீங்க. இப்போ கடவுள் எல்லா சக்தியும் செஞ்சிருவாருன்னு நீங்கள் சொன்னால், அப்போ ஒருத்தர் வேலை செஞ்சுட்டே இருக்கார், வேலை செய்பவர்களுக்கு கடவுள் கொடுப்பாரா? வேலையை செய்யாமல் கடவுளே உங்களிடத்தில் ஒப்படைத்து விட்டேன் நீ செய்து விடு அப்படிங்கிற ஒருத்தருக்கு கடவுள் கொடுப்பாரா என்ற கேள்வி கேட்டு பாருங்க. அப்போ கடவுள் நம்பிக்கையும் கூட சுயநலக் கோட்பாடு அடிப்படையில் இருக்கிறதே தவிர சொந்த செயல் அடிப்படையில் இல்லைங்கிறதான் இவர்கள் ஏற்படுத்தி கொண்ட ஒரு தவறான கருத்து. ஆகவே இயற்கை என்கின்ற பிரபஞ்ச சக்தி, கடவுள் என்கின்ற ஒரு பிரபஞ்ச சக்தி யார் வேலையை செய்கிறாலோ வேலைக்குண்டான பலனை கொடுக்கும். ஆனால் பல பேர் வேலையை செய்யாமல் கடவுளே நீ செய்து கொடு என சொல்கிறார்கள். இவர்களை சார்ந்தவர்களையும் இப்படி செய் என்பதாக அவர்களுக்கு அறிவுரை பகிர்ந்து அவரையும் செயல் முடக்கத்தை ஏற்படுத்தி எல்லாத்துக்கும் காரணம் கடவுள் தான் என்று கடவுள் மீது பழியை தூக்கி போட்டுவிட்டு இவர்கள் எதுவுமே செய்யாதபோல் இருந்து கொள்கிறார்கள். இப்போ கேட்குற இவங்களை பார்த்து, உங்களுக்கு உடம்பு சரியில்லை, அழுகிறீங்க, கத்துறீங்க, வலிக்குது, ஒரு மருத்துவர் இதெல்லாம் கடவுள் பார்த்துக்குவாருன்னு சொல்லிட்டு உட்காந்தா நீங்கள் பணம் கொடுத்துருவீங்களா?
இல்லை அப்படி சொன்னால் ஏற்றுக்குவீங்களா? அப்போ நீங்கள் மட்டும் அந்த மாதிரி சொல்கிறது எப்படி நியாயமாகும்? பையனுக்கு படிப்பு வரல, கடவுளே வந்து நீ சொல்லிக் கொடுன்னு சொல்லிக் கொடுப்பாரா? கடவுள் ஆசிரியரும் அந்த ஆசிரியர் கற்றலில் பிரச்சனை இருப்பது அதற்கேற்ப உளவியல் சார்ந்த நிபுணர்களையும் இயற்கை ஏற்கனவே வைத்துள்ளது. அப்போ நீங்கள் போய் தானே அதை குணப்படுத்திக்கணும். நீங்கள் எந்த செயலும் செய்யாமல் கடவுளை நீ செய்யினா எப்படி முடியும்? இதெல்லாம் சிந்திக்கக்கூடிய கேள்வி. இப்படி கேட்கும் பொழுது அப்போ கடவுள் மீது நம்பிக்கை இல்லையா, கடவுள் சக்தி இல்லாதவரா என்று கேட்கிறார்கள். நான் கேட்கிறேன், கடவுள் சக்தி இல்லாதவரா புக்தி இல்லாதவரா? கடவுள் சக்தியா புக்தியா? கடவுள் என்பது புத்தி. யார் எதை செய்கிறார்களோ அந்த உண்டான பலனை அனுபவிப்பார்கள், அல்லது அந்த பலன் அவர்களுக்கு பலன் கொடுக்கும். அப்போ நீங்கள் கடவுளுடைய இயற்கை மாற்றம் என்ன? விதையை போட்டால் விதை, விதையே போட மாட்டேன் நீயே நடத்து, விதையை மட்டும் போட்டுறேன் நீயே தண்ணி வாச்சு, விதையை மட்டும் போடுறேன் நீயே வந்து அதை நோய் நொடி இல்லாமல் பூச்சி இல்லாமல் காப்பாற்று. இதெல்லாம் கடவுளுக்கு சாத்தியமா? இல்லை இது கடவுள் இப்படி தான் செய்வதற்கான ஒரு வேலைக்காரனா? அப்போ கடவுள்கிட்ட வேலை வாங்குற நீங்கள் யார் முதலாளியா? இப்படி பல கேள்விகள் இருக்குது அல்லவா? ஆகவே வினை செய்தவன் பலனை அனுபவிப்பான். இதுதான் இயற்கை பிரபஞ்ச தியரி. ஆகவே அறிவு சார்ந்த கோட்பாடுகளையும் அறிவு சார்ந்த செயல்பாடுகளையும் அறிவு சார்ந்த செயல்நுட்பங்களையும் சரியான முறையில் உளவியல் மேற்பார்வையில் செய்யும் பொழுதுதான் அந்த வினை வேதனை இல்லாமல் வினை சரியான பலனை கொடுக்கும் என்பதே எங்களுடைய உளவியல் விழிப்புணர்வு. ஆகவே மன அழுத்தம் என்பது வாழ்க்கை அழுத்தம். மன அழுத்தத்தை குணப்படுத்த வேண்டுமென்றால் வாழ்க்கையுடைய அழுத்தத்தை முறைப்படி கையாண்டு அதை சரிப்படுத்த வேண்டும். அந்த சரிப்படுத்தக்கூடிய யுக்திகள் தான் எங்களுடைய நிறுவனம் செய்து வருகிறது.
ஆகவே ஒரு மனிதனுக்கு மன அழுத்தம் என்பதை விட வாழ்க்கை அழுத்தம், வாழ்க்கை நிர்பந்தம் என்பது கல்வி, பொருளாதாரம், சமூக நலம், உளவியல் ஆரோக்கியம் அல்லது உடலியல் ஆரோக்கியம், தொழில் சார்ந்த வளர்ச்சி, சமூகம் சார்ந்த மதிப்பீடு இவற்றில் குறைபாடு ஏற்படும் பொழுது அல்லது இவற்றை சமாளிக்க முடியாத பொழுது அல்லது சமாளிக்கும் திறன் பற்றாக்குறை இருக்கும் பொழுது அல்லது சமாளிக்கும் பொழுது எதிர்வினை ஏற்படும் பொழுது ஏற்படுவதுதான் மன அழுத்தம். ஆகவே இவற்றை முறைப்படுத்தத்தான் எங்களுடைய MSK Life Clinic Foundation stress clinic என்பதை உருவாக்கியுள்ளது. அதேபோல் அவர்களுடைய திறனை மேம்படுத்த ஹியூமன் பர்ஃபார்மன்ஸ் டெவலப்மெண்ட் என்பதை உருவாக்கியுள்ளது. அவர்களுடைய ஒவ்வொரு மனிதனும் மதிப்பீடாத முடியாத அளவுக்கு திறன் உள்ளவர்கள், அந்த திறனை வெளிப்படுத்த ஹியூமன் கேபிட்டல், மனித முதலீடு என்ற சிறப்பு துறையும் உருவாக்கியுள்ளது.
Welcome to MSK Life Clinic Foundation.